சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க சார்.
ஜனநாயகன் படம் இந்த மாச கடைசிக்குள்ள ரிலீஸ் ஆகலைன்னா எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க சார். அது உண்மையானதா?
இல்லை இல்லை, அதாவது இப்போ வந்து அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆயிட்டாரு.
ஆமா.
இந்த தேர்தல் விதிகளின்படி எப்படின்னு சொல்லிட்டுனா, அரசியல் கட்சியில இருக்கிறவங்க, எலெக்ஷன்ல நிற்கிறவங்க அவங்களுடைய படத்தை ஸ்கிரீன் பண்ணக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு.
ம்.
விஜயகாந்த் அரசியல் இருக்கும்போது அப்படித்தான், விஜயகாந்த் படத்தை அந்த டைம்ல எந்த தேட்டர்லையும் போடக்கூடாதுன்ட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு இருக்கிறதுனால இப்போ சப்போஸ் இவங்க வந்து ஒரு பிப்ரவரி எண்டில் எலெக்ஷன் அறிவிக்கிறாங்கன்னு வைங்களேன், பிப்ரவரி எண்ட்லேயோ மார்ச் ஃபர்ஸ்ட்லேயோ எலெக்ஷன் அறிவிக்கிறாங்கன்னு வைங்க, படம் வந்து சப்போஸ் பிப்ரவரி எண்டில் ரிலீஸ் ஆகிற மாதிரி சூழல் வந்துருச்சுன்னா மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து எலெக்ஷன் அறிவிச்சு நிறுத்த வேண்டியது போயிருமில்ல அப்புறம்.
ம். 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 ப- படம் ஓடிட்டு இருந்தாலும் ஸ்டாப் பண்ணிடுவாங்களா சார்? ரிலீஸ் ஆன படம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், படம் ஓட்டக்கூடாது. அதான் அந்த அது நீங்களே பார்க்குறீங்களே, இந்த சிலைகள் மற்றது எல்லாத்துக்குமே போட்டு கவர் பண்ணிடுறாங்க இல்லைங்களா?
ஆமா. ஆமா, ஆமா.
அது மாதிரி அதாவது மறைந்த தலைவர்களுக்கு அப்படி பண்ணுறாங்க.
ம்.
இப்போ இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து விளம்பரங்களோ எதுவுமே எதுவுமே நீங்கள் வச்சுன்னா ஒத்துக்க மாட்டாங்க. இருக்கிற பொலிட்டிக்கல் இருக்கக்கூடியவங்களுடைய அவங்களுடைய எந்த இதுவும் வந்து இந்த மாதிரி விளம்பரப்படுத்துறதுக்கு விட மாட்டாங்க.
Okay sir, okay.
அது எல்லா நடிகர்களுக்கும் அது ஏற்கனவே அப்படி இருந்துட்டு தான் இருக்கு.
ம், ம், ம்.
மறைந்த தலைவர்கள் படத்தை பற்றி ஒன்றும் பெருசாக இது பண்ண மாட்டாங்க.
ம்.
இருக்கிறவங்க வந்து அதுக்கு அது மெயின் உதாரணமும் விஜய் விஜயகாந்த் தான்.
ம்.
விஜயகாந்த் அரசியல் இருக்கும்போது அவர் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது விஜயகாந்த் படங்கள் வந்து போடாமல் தான் இருந்துட்டு இருந்தோம்.
ம்.
அந்த மாதிரி அந்த மாதிரி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பார்ப்பாங்க. பட் அப்படியே அந்த அளவுக்கு நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன் சார்.
ம். ம்.
இன்னைக்கு இன்னைக்கு நாளைக்குள்ள அடைமா அந்த கேஸ்க்கு இது பண்ணுறாங்க பண்ணாங்கன்னா இவங்க கண்டிப்பாக இந்த மாதம் கடைசியில் இல்லாட்டி மார்ச் ஃபர்ஸ்ட் இந்த பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்கில் ரிலீஸ் பண்ணிடுவாங்க.
ம். ம். ஓகே.
கண்டிப்பாக பண்ணிடுவாங்க. பண்ணிடுவாங்கன்னா நல்ல டைம் கேப் இருக்கும். எப்படி இருந்தாலும் நீங்கள் எலெக்ஷன் அறிவிக்கிறது வந்து பிப்ரவரி எண்டு அல்லது March second week first week தான் ஆரம்பிப்பாங்க.
ஆமா, ஆமா.
அதனால ஒன்றும் பிரச்சனை இருக்காதுங்க.
Okay sir. இப்போ தியேட்டர் ஓனர் சார், ஒருவேளை இப்போ நாளைக்கு ஒரு பாசிட்டிவான சொல்யூஷன் கிடைக்கல, கொஞ்சம் டிலே ஆகுற மாதிரி தெரிஞ்சதுன்னா, அதன் பிறகு அதாவது ஜ- ஜான் எண்ட்லயோ ஃபிப் எண்ட்லயோ தான் இந்த கேஸ் எல்லாம் கிளியர் ஆகி அவருக்கு படம் ரிலீஸ் பண்ணலான்னு ஒரு ஒப்புதல் கிடைக்குதுன்னா, தியேட்டர் உரிமையாளர்கள் தயாரா இருப்பாங்களா?
ம் ம்
ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த ரன்னிங் டைம் கம்மியாயிரும்.
சார், நாங்கள் எப்போ வேணாலும் தயாராக இருக்காங்க சார், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ம், ம்.
எப்போ ரிலீஸ் பண்ணாலும் அந்த படத்தை பொறுத்தளவு வந்து தியேட்டர்கள் கிடைக்கும். அதே மாதிரி தியேட்டர்கள் நம்பர் ஆஃப் தியேட்டர்ஸும் ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆனால் கூட ரெண்டு படம் ஒன்றா ரிலீஸ் ஆச்சு.
ம்.
இனி எப்போ ரிலீஸ் ஆனாலும் பெருசாக பெரிய படங்கள் அடுத்த படங்கள் ஒன்றும் இல்லை உடனடியாக.
ம்.
இந்த முதல் பத்து நடிகர்கள் படம் எதுவுமே கையில் ரெடியாக இல்லை.
ம்.
அதனால இது சோலோ ரிலீஸ் தான் ஆக போகுது.
ஓகே.
அதனால நீங்கள் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிருந்தா கூட ஐநூறு அறநூறு தியேட்டரில் விழுகும்.
ம்.
இப்போ நீ அடுத்த எந்த டேட்டில் ரிலீஸ் ஆனாலும் ஆயிரம் தியேட்டர் வரைக்கும் இந்த படம் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். அஹ் இன்னொன்று சார், இப்போ இந்த படம் வந்து ஏற்கனவே ரிலீஸ் டேட் ஃபிக்ஸ் பண்ணதுனால ஓடிடிக்கும் ஒரு டேட் கொடுத்ததா சொல்றாங்க. அதாவது பிப்ரவரி ஆறாம் தேதி ஓடிடி ரிலீஸ்ன்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. படம் வந்து இப்போ இவங்க தேட்டர்ல கொடுக்குறாங்களோ இல்லையோ ஓடிடியில் வந்துருன்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு அது.
நூறு இல்லை இல்லை சார், அவங்க தயாரிப்பாளர் சேவை தரப்படுது, அதெல்லாம் கண்டிப்பாக அப்படி பண்ணுற ஐடியா இல்லைன்னு அவங்களுக்கு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
ஓடிடிலாம் வரவே வராது. கண் தியேட்டரில் ரிலீஸ் ஆகி நாலு வாரம் கழிச்சு அதெல்லாம் வந்து கோஆப்ரேஷன் பண்ணுவாங்க அவங்க.
ம். ம்.
இந்த மாதிரி சென்சார் பிரச்சனைகள் இருக்கும்போது ஓடிடிக்காரன் ஒன்றும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க. ரிலீஸ் ஆகி நாலு வாரத்துக்கு அப்புறம் தான் சார் கண்டிப்பாக அப்புறம் தான் வரும்.
ம்.
ஓகே சார், பொங்கல் வின்னர் யார் சார்? ரெண்டு மூணு படம் வந்திருக்கு. ஜீவா
பொங்கல் வின்னர் வந்து தலைவர் தம்பி அதான் அந்த இது.
தலைமை, ஜீவா படம் சொல்றீங்க.
ஆமாம், அவ ஜீவா படம் தான் வந்து நம்பர் ஒன்.
ஓகே
சிவகார்த்திகேயன் படம் ரெண்டு படம் தான்.
ஓகே சார். ரெண்டு வசூல் ரீதியாக பார்க்கும்போது பராசக்தியை விட அந்த ஜீவா படம் அதிகமாக பண்ணியிருக்கா சார்?
இல்லை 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 இப்போ வசூல் மொத்த வசூல் பார்க்கும்போது பராசக்தி பெட்டராக இருக்கும்.
Ah ஓகே
ஆமாம், பட் ஜீவா படமும் டஃப் ஃபைட் கொடுக்கு அதுக்கு.
okay okay okay
ஆமாம், அந்த மாதிரி இருக்குது, நல்லா இருக்கு.
ஓகே சார். இந்த வீக்கும் கண்டினியூ ஆகுமா சார் இப்போ ஜீவா படம் பராசக்தி?
டெஃபினட்டாக கண்டினியூ ஆகும் சார். எந்த விதத்திலும் எல்லா தியேட்டரும் கண்டிப்பாக நூறு பர்சன்ட் இந்த வாரம் கண்டினியூ ஆகும்.
Okay sir, okay sir.
கண்டினியூ கண்டினியூ ஆகும். அந்த படத்துக்கு இன்னொரு லீவ் கிடைக்குது இல்லைங்களா, டுவெண்ட்டி சிக்ஸ் ஒரு லீவ் கிடைக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதனால வந்து வந்துட்டு நல்லா டெஃபினட்டாக வந்து ஒரு ஈக்குவல் ஃபைட் கொடுக்கும் அந்த படத்துக்கு.
Okay sir, okay.
மக்கள் வந்து இன்னைக்கு ஒன்றே ஒன்று தான் சார், நடிகர்கள் யார் என்ன ஏதுனாலும் மக்கள் பார்க்கறது காலம் மாறிட்டு வருது.
ம் ம்
இப்போ அவங்களுக்கு தேவை வந்து நல்ல படம், அது யார் நடிச்சிருக்காங்கன்னா அவங்க பார்க்கறது கிடையாது ஆச்சுங்களா.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் மலையாளத்தில் எப்படி இருந்துட்டு இருந்தோ அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டிலையும் வந்துட்டு இருக்கு.
ம்
போன வருஷமே அதுக்கு ஒரு நாலஞ்சு படம் உதாரணமாக சொல்ல முடியும். டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி படமெல்லாம் போன வருஷமே வந்து வெற்றி படமாக வாஞ்சது.
ம் ம் ம்
அதே மாதிரி தான் இந்த மாதிரி தலைவர் தம்பி வந்து ஜீவா படமே பார்த்தீங்கன்னு சொல்லிட்டுனா ஓப்பனிங் அன்னைக்கு வந்து பெருசாக தியேட்டர் ஒன்றும் போட முடியல.
ம்
ஆனால் ரெண்டாவது நாள் தியேட்டர் மாமலமெல்லாம் அதிகம் பிடிச்ச ஆரம்பிச்சாச்சு.
ம்
அதனால சினிமா பொறுத்தவரை இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா மக்கள் வந்து எங்களுக்கு வேணுங்கிறது நல்ல படம், அது யார் நடிச்சிருந்தாலும் சரி அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி பண்றாங்க.
ம்
இது ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயம். இது நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயே சொல்லியிருந்தேன்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா இந்த மாதிரி படங்கள் தான் வரவேற்கணும். தேவையில்லாம முந்நூறு கோடி நானூறு கோடி போட்டு நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னு சொல்லிட்டு நீங்க தான் பாதிக்கப்பட போறீங்க.
ம்
தயாரிப்பாளர்கள் தரப்புல நல்ல கண்டென்ட்ல உருவாக்குங்க, அளவான படம் பண்ணுங்க, கண்டிப்பா பெரிய லாபம் கிடைக்கும்.
ம்
இப்போ இந்த படமெல்லாம் ஜீவாலாம் படமா இருந்தீங்கன்னா நிச்சயமா தயாரிப்பாளருக்கு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு லாபம் கிடைக்கும்.
ம் ம் பராசக்தி எதிர்பார்த்த அளவுக்கு பண்ணுச்சா சார்?
எதிர்பார்த்த அளவு பண்ணிச்சாங்கிறது படம் ஓடி முடிச்சா தான் சார் சொல்ல முடியும். இப்போ சொல்ல முடியாது இல்லைங்களா? ஏன்னா இப்போ இந்த லீவ்ல தான் ஓடிட்டு இருக்கு, நல்லா தான் ஓடிட்டு இருக்கு.
ம் ம்
இனி என்னங்கிறது இந்த வாரத்தினுடைய வசூல் பார்த்து தான் சொல்ல முடியும்.
Okay sir. அப்புறம் இன்னொன்று சார், இந்த தேட்டரில் ஜீவா பேசின ஒரு விஷயம் கான்ட்ரவர்சியாக பார்த்துருப்பீங்க. இந்த கரூர் சம்பவத்தில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பேசினார்ல, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா ஃபாலோ பண்ணுங்கடான்னு அவர் அப்போ ஒரு வீடியோ ஒன்று வந்துச்சு.
ம்
அதை வந்து மார்க் பண்ணி ஒரு டைலாக் அந்த படத்தில் இருக்கு போல, அது ஒரு தேட்டரில் பேசியிருக்காரு.
ம்
இப்போ அது கான்ட்ரவர்சி ஆகி ஜீவா வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி தேட்டரில் போய் அவர் பேசலாம் அப்படின்னு. அது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாச்சும் வந்துச்சா சார்?
சார், அதாவது இந்த என்ன ஆச்சுன்னா நிறைய சமூக வலைத்தளங்களும் இந்த மாதிரி யூடியூப் சேனல் வந்ததுக்கு அப்புறம் இவங்களுக்கு இதே தான் வேலை, எதுல என்ன விஷயம் கிடைக்கும்.
ம் ம்
அதுக்காக தான் அவங்க வந்து பொதுவாகவே வந்து யாருமே இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு விரும்புறது கிடையாது.
ம்
தேவையில்லாத கேள்விகளை கேட்க வேண்டியது, தேவையில்லாததுக்கு தேவையில்லாததுக்கு முடிச்சு போட்டுட்டு இருக்க வேண்டியது ஆச்சுங்களா.
ம்
இப்போ ஒரு பராசக்தியுமே ஜனநாயகம் வரும்போது உடனே இருந்துட்டு அந்த இல்லை இல்லை சிவகார்த்திகேயன் அவருக்கு போட்டியாக வர்றாரு அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி இவங்களுக்கு இதே வேலையாக போச்சு இந்த சமூக வலைத்தளங்களும் பத்திரிகைக்காரர்களுக்கும்.
ம் ம்
அதனால நாங்களாம் இந்த மாதிரி விஷயத்துல கமெண்ட் பண்றதுக்கே விரும்பல. இது ஒரு சினிமா, புரியுதுங்களா?
ம்
இந்த சினிமாவில் வரக்கூடிய ஒரு ஒரு டயலாக் அது.
ம்
அதை வந்து கரூர் சம்பவத்தோட இவங்களுக்கு அதான் சொல்றேன், இவங்களுக்கு எப்படா வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு மேட்டர் கிடைக்கும், அதை வச்சுட்டு ஒரு நாலு நாள் பொழ போட்டலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
இது அது இந்த படத்துக்கும் அதுக்கு சம்பந்தமே கிடையாது. அவங்கள பொறுத்தளவு வந்து அந்த படத்துக்கு வரக்கூடிய சீக்வன்ஸை வச்சுக்கிட்டு அந்த டைரக்டர் எழுதியிருக்காரு, அவ்வளவுதான்.
ம். ம். ம்.
அவங்க கரூர் சம்பவத்தையோ மற்றதையோ எதுக்கு சார், ஏன் சார் ஒரு கரூர் சம்பவம் ஒரு மிகப்பெரிய துயரமான சம்பவம்.
ம்.
என்ன டைரக்டருக்கு அவங்களுக்கு நான் மனிதாபிமானம் இல்லையா, இல்லை ஜீவாவுக்கு மனிதாபிமானம் இல்லையா, அவங்கள பேசுவாங்களா? அதெல்லாம் யாருமே நினைக்கவே கிடையாது.
ம்.
இவங்க வந்து எதையாவது ஒன்று கிளப்பிட்டுற வேண்டியது.
ம்.
அதனாலதான் நாங்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து இனிமேல் இன்டர்வியூ தவிர்க்கணும்னு முடிவு பண்ணோம். ஏன்னா இவங்க வந்து நம்ம ஒரு இன்டர்வியூ கொடுத்தோம்னா அந்த இன்டர்வியூக்கு நம்ம கொடுக்குற வார்த்தைகள் வேறையா இருக்கும், இவங்க கொடுக்குற தலைப்பு வேறையா இருக்கும்.
ம். ம்.
ஆமா, யாரோ நாலு பேருக்கு குத்துற மாதிரி தான் தலைப்பு போடுறது.
ம்.
அந்த மாதிரி ஒரு பழக்கமாக பழகிட்டாங்க எல்லா சேனல்கள்லையும் எல்லா யூடியூப்கள்லையும்.
ம்.
இந்த கரூர் மேட்டருக்கும் இந்த படத்துக்கும் எந்த விதமான சம்பந்தம் கிடையாது. நான் தயாரி நடிகரோ டைரக்டரோ அந்த சம்பவத்தை நினைச்சு நூறு பர்சன்ட் அதை எழுதியிருக்கவே மாட்டாங்க.
ம். Okay sir. Thank you sir. Thank you so much.